ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை அன்னைக்கு நைட் எடுக்கிற வீடியோ. இந்த வீடியோ எடுக்கிறப்ப டைம் பார்த்திங்கன்னா ஒரு 12:30 மணி இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிச்சிங் ஒர்க் இருந்தது. இப்போ தீபாவளி டைம் அப்படிங்கிறனால ஸ்டிச்சிங் ஒர்க் இருக்குது. நைட்டு உட்காந்து ஸ்டிச் பண்ணிட்டு தான் இருப்பேன். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12:30 மணி போல் மிஷின் வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு. ஹஸ்பண்டை எழுப்பி வந்து சரி பண்ணி தர சொல்லி கூப்பிட்ருந்தேன். அவர் வந்து மிஷின் சரி பண்ணி கொடுத்த உடனேமே இந்த ஒரு ப்ளவுஸ் வந்து முடித்து வச்சுட்டு தான் படுத்தேன். இந்த ப்ளவுஸோட ஸ்டிச்சிங் சார்ஜ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 300 வித் லைனிங் எல்லாமே சேர்த்து 300 தான். உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நைட்டு முடிச்சு வச்சுட்டு ஒரு படுக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மணி ஆயிடுச்சு. காலையில் எழுந்திரிச்சி அடுத்த ப்ளவுஸ் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்குறப்ப ஓவர்லாக் மிஷினோட இந்த பெடல் இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த பெடல் கிட்ட வந்து ஒயர் வந்து புகஞ்சு போச்சு. அதையும் கொண்டு போய் சர்வீஸ் கொடுத்துட்டு வந்துட்டு நைட் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழை ஈரோட்டில். கொஞ்சம் லேஸு நூல்கண்டு அப்படிலாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. ஹஸ்பண்ட் வந்த உடனேயுமே ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு மார்க்கெட் வந்து கிளம்பியாச்சு. ஸ்டிச்சிங்க்கு துணி அதிகமாக இருக்கிற டைமில் தான் இந்த மிஷின் வந்து மக்கர் பண்ணுது. உங்களுக்கு இந்த மாதிரி நடந்திருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து போய் லேஸு நூல்கண்டு வந்து பாக்ஸே நிறையா இருக்குது. ஆனால் வந்து ஒரு சிலர் கலர் வந்து டக்கு டக்குன்னு தீந்துருது. அந்த கலர் மட்டும் போய் வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். Thank you.